Hi my dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் A Love So Romantic இந்த ட்ராமாவை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே சின்ன முதலாளியை காட்டுறாங்க. அவரும் போன இடத்துல ஹீரோயினுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருப்பார் போல இருக்குது. அதை கையில் வச்சு பார்த்துட்ருக்காரு. அப்போது அந்த இடத்துக்கு ஹீரோயின் ஓடி வரா. ஹீரோயின் ஓடி வரதை பார்த்த சின்ன முதலாளியும் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு. ஹீரோயினும் வந்து பார்த்துட்டு, என்ன இங்கே இருந்தவரை காணோம், இங்கே தானே சத்தம் கேட்டுச்சு, அதுக்குள்ளே காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது பின்னாடி ஓடி வந்து சின்ன முதலாளி ஹீரோயினை பயன்படுத்துறாரு. ஹீரோயினும் எதுக்காக என்ன பயன்படுத்துறீங்க, நான் மறந்தே போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும்போது, அதை விடு பரவாயில்ல, நான் போன இடத்துல உனக்காக இனிப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா இதை சாப்பிடு, இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த பொருளை சின்ன முதலாளி ஹீரோயினுக்கு கொடுக்குறாரு. ஹீரோயினும் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா. எனக்கா ரொம்ப நன்றி, அது மட்டும் இல்லாமல் நீ நாளைக்கு ஃப்ரீயாக இருப்பியா, நீ நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தால் நாம் வெளியில் போய் சாப்பிடலாமா, இன்றைக்கி நீ எனக்காக ஆசையாக இனிப்புலாம் வாங்கிட்டு வந்திருக்க, எனக்கு வேலை அதிகமாக இருந்ததுனால நான் உனக்காக எதுவுமே கொண்டும் வரல, சீக்கிரமாகவும் உன்னை பார்க்குறதுக்காக வரல, அதனால் என்னை மன்னிச்சிடு, நாளைக்கு நாம் கண்டிப்பாக வெளியே போகலாம், ஏன்னா எனக்கு நாளைக்கு லீவு தான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அதை கேட்ட சின்ன முதலாளியும், ஓ அப்படியா, சரி போகலாம், ஆனால் நீ வருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஹீரோயினும் அதுக்கு கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுறா. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கட் பண்ணால் இந்த பக்கம் ஹீரோ கட்டுறாங்க. ஹீரோக்கு சாப்பிட்ட நேரத்துலேருந்து ஒரே வயிறு வலி போல் இருக்குது. கக்கூஸ்லேருந்து தள்ளாடி வெளியில் வரான். இவ எந்த கறியை கொடுத்தா, பாலா போனவ கறியை போய் நான் சாப்பிட்டுட்டேனே, ஒருவேளை இது பிச்சைக்காரர்களோட கோழியாக இருக்குமோ, அதனால தான் நமக்கு இப்படி வயிறு வலிக்குதோ அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஹீரோக்கு மறுபடியும் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடுது. யோசிக்க கூட விட மாட்டேங்குது, ரெஸ்டே இல்லாமல் போகுதே, நான் என்ன பண்ணுவேன் ஆண்டவான்னு சொல்லிட்டு ஹீரோ மறுபடியும் கக்கூஸ்குள்ளே ஓடிடுறான். இந்த பக்கம் ஹீரோயின் கழுத்தில் கத்தி வச்சானுங்கள அவனுங்களை காட்டுறாங்க. அந்த கூட்டத்தோட தலைவர்கிட்ட ஒருத்தன் வந்து, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நம்ம மேலே அந்த ஜோ குடும்பம் பழி போட்டிருக்காங்க, நம்மளை கைது பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க, நாம் எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் எதுக்காக அவங்க இப்படி பண்ணுறாங்க, இப்போ எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எங்கே போய் ஒளிஞ்சிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு அந்த தலைவனும், மறைஞ்சிக்கிறதுக்கு வேற இடத்த தேடுங்க, சீக்கிரமாக நாம் இங்கேருந்து போயே ஆகணும், அது மட்டும் இல்லாமல் அந்த கூ குடும்பத்தை நம்ம சும்மாவே விடக்கூடாது, அந்த கூ குடும்பத்தை சேர்ந்தவன் என் கண்ணில் பட்டானா அவனை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு கொலவெறியோடு பேசிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நல்லா விடிஞ்சிடுது. சின்ன முதலாளியை பார்க்கறதுக்காக சின்ன முதலாளியோட வேலையாளியும் நிறைய புத்தகங்களெல்லாம் கொண்டுட்டு வராரு.
வந்து பார்த்தா சின்ன முதலாளி வேக வேகமாக கிளம்பி வெளியில் வராரு. சின்ன முதலாளி இப்போ நீங்கள் எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வந்து நான் ஒரு வேலையை வெளியே போகிறேன், நீ யார்கிட்டையும் சொல்லாத, இங்கே பாரு என்ன பாரு, நான் ஹேண்ட்ஸமாக இருக்கேனா நான் அழகாக இருக்கேனா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு அந்த வேலையாளியும் கீழேயும் மேலேயும் பார்த்துட்டு, ஆ நல்லா தான் இருக்கீங்க முதலாளி, ஆ அழகாக இருக்கீங்க முதலாளி, ரொம்பவே அருமையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், அப்படியா சரி நான் போயிட்டு வரேன், நீ சீக்கிரமாக அந்த புத்தகத்தெல்லாம் அங்கே வச்சுட்டு சீக்கிரமாக கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன முதலாளியும் அங்கேருந்து அவசர அவசரமாக கிளம்புறாரு. சின்ன முதலாளியோட நடவடிக்கையை பார்த்த அந்த வேலையாளியும், சின்ன முதலாளி வர வர ரொம்பவே வித்தியாசமாக மாறிட்டே போகிறாரு, அவர் யாரை பார்க்க போகிறாருன்னு கூட சொல்ல மாட்டுறாரு, அவர் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினும் பாட்டிக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. இன்றைக்கி எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது பாட்டிமா, நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன், இன்றைக்கி மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து வேக வேகமாக ஓடுறா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவளுடைய ரூமுக்கு வந்து அவளுடைய ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ரொம்பவே சந்தோஷமாக கையாடி வேகமாக நடந்து வந்துட்டுருக்கா. இந்த பக்கம் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவும் அவனுடைய வேலையாளியும் பேசிக்கிட்டே வந்துட்டுருக்காங்க. அப்போ அந்த வேலையாளியும், முதலாளி நேற்றுக்கு நீங்கள் வீட்டில் இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறான். அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கேட்குறான். இந்த பக்கம் ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷமாக கை வீசம்மா கை வீசு கடைக்கு போகலாம் கை வீசுன்னு ஜாலியாக நடந்து போய்கிட்டு இருக்கா. அதை பார்த்த ஹீரோவும் என்ன சைத்தா ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவனோட வேலையாளியே அங்கேருந்து போக சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட போயிட்டு, என்ன இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமாக போய்கிட்டு இருக்க, எங்கே போறியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறான். அப்போது ஹீரோயினும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, முதலாளி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு எனக்கு விடுமுறை, அதனால நான் வெளியில் ஊர் சுற்ற போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறா. அப்படியா, ஆனால் நானும் பாட்டி கூட கோயிலுக்கு போகிறேனே, நீயும் எங்கள் கூட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறான் ஹீரோவும். சிரிச்சிட்டு இருந்த ஹீரோயின் மூஞ்சி சுருங்கி போயிடுது. கோயிலுக்கு போறீங்களா, ஏன் நாளைக்கு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, ஆ ஆ பேசுறதுக்கு நேரம் இல்லை, நான் வெளியில் உனக்காக காத்துட்ருக்கேன், நீ இப்போவே வந்தாகணும்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறான். ஹீரோ போனதுக்கப்புறம் ஹீரோயினும், இவன் ஏன் இப்படி பண்ணுறான், நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டே இருக்கானே, இன்னைக்கு நீ எவனாவது கோயிலுக்கு போவானா, எதுக்கு இந்த குடும்பிக்காரன் இப்போவே போய் ஆகணும்னு அடம் பிடிக்கிறான், நாம் சந்தோஷமாக இருந்தாலே இவனுக்கு பிடிக்காது போல இருக்குன்னு சொல்லி ஹீரோயினும் புலம்பிக்கிட்டே இருக்கா. ஹீரோயினுக்கு அப்போ தான் சின்ன முதலாளியோட ஞாபகமே வருது. ஐயையோ சகாய் வேற நமக்காக வெயிட் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வரா. அங்கே போய் பார்த்தா சின்ன முதலாளியோட வேலையாளியும் புலம்பிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. வர வர சின்ன முதலாளி சரியே இல்லை, அவர் எங்கே போகிறாரு எங்கே வராரு என்ன ஏதுன்னு ஒன்றுமே சொல்ல மாட்டுறாரு, நம்மளை அவரோட ஃப்ரெண்டாகவே நினைக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே நடந்து வந்துட்டு இருக்கான். அங்கே போயிட்டு ஹீரோயினும், நல்லவேளை நீ வந்துட்ட, நீ சீக்கிரமாக சகாய்கிட்ட இதை சொல்லிடு, அவனை இன்னைக்கு என்னால் மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிடு, எனக்கு திடீர்னு ஒரு முக்கியமான வேலை வந்துடுச்சு, அதை முடிச்சுட்டு நான் சாயங்காலம் அவனை பார்க்குறேன்னு சொல்லிடு, மறக்காமல் சொல்லிடுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து ஓடிடுறா. அதை கேட்ட இந்த வேலையாலையும், அட இப்போ சகாயினா எவன், நான் அவனை எங்கன்னு போய் தேடுறது, சாயங்காலம் அவங்க வருவாங்கன்னு நான் எவங்கிட்ட போயிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு, அட போங்கப்பா யாருமே என்கிட்ட ஒழுங்காக ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கோச்சிட்டு போயிடுறான். கட் பண்ணால் ஹீரோவும் ஹீரோயினும் குதிரை வண்டியில் கோயிலுக்கு வந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோவும் கடவுளே எனக்கு துணையா இருங்க, கடவுளே ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி கும்பிட்டுட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹீரோயினும் சகாய் என்னை மன்னிச்சிடு சகாய், நான் வேணும்னு இப்படி பண்ணலை, உன்னை பார்க்கறதுக்காக தான் நான் வந்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு மனுஷ பண்ணி குறுக்க வந்துடுச்சு, அதனால தான் நான் இப்போ தேவையே இல்லாமல் கோயிலுக்கு வர வேண்டியதாயிடுச்சு சகாய் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் தனக்கு தானே பேசிட்டு இருக்கா. இப்படி ஹீரோயின் தனக்கு தானே பேசிட்டு இருக்கும்போது அங்கே ரெண்டு பேர் பேசிட்டே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஏ அங்கே பாரு, அவரு நம்ம முதலாளி கூ தானே, இந்த காலத்தில் இவரை மாதிரி ஒரு முதலாளி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், இப்போல்லாம் யார் இவரை மாதிரி நல்லவங்களா இருக்காங்க, அவர் மாதம் மாதம் இங்கே வந்து தான் சாமி கும்பிட்டுட்டு போவார், அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகிறாங்க. அதை ஹீரோயினும் நின்று பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவும் வண்டியில் ஏறி உட்காந்துட்டு ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயினும் ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு பணம் எனக்கு அதிகமாக தேவைப்படுது, பணத்துக்காக நான் யாரை கும்பிடணும், யார்கிட்ட வேண்டணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்டதும், நீ கடவுளை தான் வேண்டணும், கடவுள் உனக்கு எப்பவும் துணையாக இருப்பார், அவர் எப்பவும் உன்னை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ கொடுக்குறாங்க. அதை ஹீரோயினும் சந்தோஷமாக வாங்கிட்டு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி ஹீரோ கிட்ட வரா. அதுக்கப்புறம் குதிரை வண்டியும் கிளம்பிடுது. வண்டிக்குள்ளே இருந்துட்டு அந்த சாமியார் கொடுத்த தாயத்தெல்லாம் ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா. அதில் பணத்துக்காகன்னு ஒரு தாயத்து இருக்கு. அதை பார்த்த ஹீரோயினும் அட இதுதான் நமக்கு எப்போவுமே முக்கியம்னு சொல்லிட்டு அவளுடைய ட்ரெஸ்ஸுக்குள்ளே அதை எடுத்து வச்சுக்கிறா. குழந்தை பிறக்கிறதுக்காகலாம் தாயத்து கொடுக்குறாங்க பாருங்க முதலாளி அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் சிரிச்சிட்டு இருக்கா. நீ நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் சொல்கிறான். அப்போது ஹீரோயினும் இன்னொரு தாயத்தை எடுத்து இதை பாட்டிக்கு கொடுத்துருங்க முதலாளி, இதை கட்டுனா பாட்டி சீக்கிரமாக குணமாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறா. அதை பார்த்த ஹீரோவும் வர வர நீ பாட்டி மேலே ரொம்ப அக்கறையாக இருக்க போலையே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு குதிரை கத்துற மாதிரி சத்தம் கேட்குது. வண்டியும் ஷேக் ஆகுது. இந்த சீன் எதுக்காக வைப்பாங்க? ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்த்து அவங்க பார்வையாலேயே பற்றிக்கணுங்கிறதுக்காக தானே. அதுக்கப்புறம் குதிரை ஓட்டிகிட்டு இருந்தவரும் முதலாளி சீக்கிரமாக வெளியில் வாங்க, குதிரை இதுக்கு மேலே ஒரு அடி கூட நகர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வெளியில் கூப்பிடுறாரு. சரின்னு ஹீரோவும் அங்கேருந்து வெளியில் வரான். குதிரையோட காலில் குத்திருந்த ஆணி எடுத்துகிட்டு வந்து ஹீரோ கிட்ட காட்டுறாரு. இது இந்த இடம் முழுக்க இருக்கு முதலாளி, அதனால குதிரை இதுல இருந்து நகர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னதும் ஹீரோ அப்பதான் ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்குறான். ஒரு தடவை ஹீரோவோட வேலையாள் யான்சே வந்து அந்த கொள்ளைக்காரவங்களை நாங்கள் பிடிக்க போனோம், ஆனால் அவனுங்க நேரம் நல்ல நேரமாக இருந்ததுனால அவனுங்க எங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அப்போது ஹீரோ கூட அந்த வேலையாளி காதில் என்னமோ ஓதிட்டு இருந்தான்ல, அதை இப்போ ஹீரோ நினச்சி பார்க்குறான். அப்போது ஹீரோயினும் என்னாச்சு முதலாளி, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறா. இப்படி இவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கொள்ளைக்கார கூட்டமே அங்கே வந்துடுது. இன்றைக்கி அவனை சும்மா விடக்கூடாது, இன்றைக்கி அவனை போட்டு தள்ளியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொலவெறியோடு கொந்தளிச்சு ஓடி வந்துட்டு இருக்காங்க. அப்போது அந்த குதிரை வண்டிக்காரரும் முதலாளி இங்கேருந்து எங்கேயாவது தப்பிச்சு ஓடிடுங்க, நான் ஓடி போயிடுறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து ஓடி போயிடுறாரு. உடனே ஹீரோவும் நீ இங்கேருந்து முதல்ல எங்கேயாவது போ, தப்பிச்சு போ, அவங்க என்ன தான் தேடி வருவாங்க, நீ எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினும் நான் உங்கள் கூட தான் இருப்பேன், வாங்க நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொன்னதும் ஹீரோவும் ஹீரோயினை கூட்டிட்டு வேற இடத்துக்கு ஓடிடுறான். அவனுங்களும் பின்னாடியே ஹீரோவை துரத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. ஹீரோயினும் ஓட முடியாமல் ஓடிட்டு இருக்கா. இதுக்கு மேலே என்னால் ஓட முடியாது முதலாளி, எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது, என்னால் ஓட முடியலை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னதும் ஹீரோவும் எதுக்காக அப்படி சொல்கிற, இங்கேருந்து தப்பிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முதலாளி அவங்க என்ன எதுவுமே பண்ண மாட்டாங்க, உங்களை தான் அவங்க குறி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவங்க என்ன தான் குறி வைக்கிறாங்க, நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி ஹீரோ பேசிகிட்டு இருக்கான். அப்போது ஹீரோயினும் எதுக்காக இப்படி ஓடாமல் நின்றுட்டு இருக்கீங்க, அவங்க வந்துட போகிறாங்க முதலாளி, எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கள பிடிக்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி கோயிலுக்கே வந்தேன், என்ன பகடக்காயாக மாற்றி அவனுங்களை பிடிக்கலான்னு இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ அவனுடைய பிளான் எல்லாம் ஹீரோயின் கிட்ட சொல்கிறான். அதை கேட்ட ஹீரோயினும் நீங்கள் ரொம்பவே புத்திசாலி தான் முதலாளி, நீங்கள் பெரிய அறிவாளி தான், உங்கள் குடும்பியை விட உங்களுடைய மண்டையக்குள்ளே இருக்கிற மூளை ரொம்பவே பெருசு முதலாளி அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் பில்டப் கொடுத்துட்ருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே நின்றுட்டு இருக்கும்போது சீக்கிரமாக வாங்க, அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி சத்தம் கேட்குது. ஐயோ அவங்க வந்துட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஓட ட்ரை பண்ணும்போது ரெண்டு பேருமே சறுக்கி ஒரு குழிக்குள்ளே போய் தவறி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டமும் ஹீரோ ஹீரோயினை பிடிக்கிறதுக்காக வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்நேரம் அங்கே ஹீரோவோட வேலையாளியும் அவங்களோட கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கூட்டமும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு வழியாக சண்டை போட்டு ஹீரோவோட காவலர்கள் எல்லாருமே அந்த கொள்ளைக்கார கூட்டத்துல இருந்து எல்லாரையுமே அங்கேருந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஹீரோ ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினும் ஹீரோ மேலேயே உளுந்து கிடக்குறா போல இருக்கு. உடனே எந்திரிச்சு ஐயோ முதலாளி உங்களுக்கு என்ன முதலாளி ஆச்சு, எந்திரிங்க எந்திரிங்கன்னு எழுப்பி பார்க்குறா. ஹீரோ எந்திரிச்ச மாதிரியே இல்லை. ஒருவேளை இவர் செத்துட்டாரா, என்ன இவர் கண்ணே முழிக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசிட்டு இருக்கும்போது ஹீரோவும் நான் சாகலாம் இல்லை, நான் உயிரோட தான் இருக்கேன், முதல்ல இங்கேருந்து தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விடுறான் ஹீரோ. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னால தான் நாம ரெண்டு பேரும் இந்த குழிக்குள்ளே விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லும்போது ஹீரோயினும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. எனக்கு தெரியாது, நீ இப்போ எல்லாரையும் கூப்பிடு, இந்த ஊர் உலகத்தையே இங்கேருந்தே கூப்பிடு அப்படின்னு சொன்னதும் ஹீரோயினும் எங்களை காப்பாத்துங்க, இந்த குடும்பக்காரங்கிட்ட இருந்து முதல்ல என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்திட்டு கிடக்குறா. இவங்க ரெண்டு பேரும் என்னதான் கத்துனாலும் அங்கே எந்த பயனும் இல்லை, அங்கே யாருமே இல்லைல்ல. இந்த பக்கம் ஹீரோவோட வேலையாலையும் ஹீரோவை தேடிட்டு இருக்கான். அப்போ அந்த கூட்டத்தில் இருந்தவரும் எங்கே அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னே தெரியலையே, நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இவங்க தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. கட் பண்ணால் இந்த பக்கம் சின்ன முதலாளியை காட்டுறாங்க. சின்ன முதலாளியும் ஹீரோயின் சொன்ன கடைக்கு முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணுறாரு வெயிட் பண்ணுறாரு, ஹீரோயினையே காணோம். அவள் தான் அங்கே குழிக்குள்ளே மாட்டிக்கிட்டாளே. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நைட்டும் ஆயிடுது. அந்த கடைக்காரரும் கடையெல்லாம் மூடிடுறாரு. அப்போ சின்ன முதலாளியும் கடையை மூடிட்டீங்களா, கடையை மூடாதீங்க, நான் காத்திருந்த அந்த ஆள் சீக்கிரமாக இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அட நீயாப்பா தம்பி, நீ இன்னுமாப்பா வீட்டுக்கு போகலை, நீ யாருக்காகப்பா காத்துட்ருக்க, அவங்கெல்லாம் இனிமேல் வரமாட்டாங்கப்பா, நீ வேணா நாளைக்கு காலையில் இங்கே வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சின்ன முதலாளியும் அப்படின்னு சொல்கிறீங்களா, சரி ஓகே, உங்கள் கடையிலேருந்து எனக்கு இந்த பொருள் வேணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஹீரோயினுக்காக ஏதோ பொருளை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இந்த பக்கம் ஹீரோவும் ஹீரோயினும் குழிக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்களே. ஹீரோயினும் கத்தி கத்தி அவள் ஆவியெல்லாம் போயிடுது போல இருக்கு. ஆவியே இல்லாமல் எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்கா.
ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோயின் எந்திரிச்சு உட்காந்துட்டு, முதலாளி இங்கே பாருங்கள், நீங்கள் இப்படி அமைதியாக உட்காந்துட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது. என்ன பார்த்தீங்களா, நான் கத்தி கத்தி டயர்டே ஆகிட்டேன், ஆனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கீங்க, நீங்கள் கத்தி பாருங்கள், யாராவது கண்டிப்பாக நமக்கு உதவுவாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அப்போது ஹீரோவும் இப்படி நம்ம குழிக்குள்ளே விழுறதுக்கு நானாக காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதை கேட்ட ஹீரோயினும் ஆரம்பிச்சிட்டாண்டான்னு சொல்லிட்டு டபக்குன்னு படுத்துடுறா. யாராவது வந்து உதவி பண்ணுங்க, இந்த குருவி கொண்டக்காரங்கிட்ட இருந்து முதல்ல என்ன காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் கத்திட்டு இருக்கா. அப்போது ஹீரோவும் மேலே இருக்கிற ஒரு கொடியை பார்க்குறான். ஹீரோயின் கிட்ட, அதோ பாரு அங்கே ஒரு கொடி இருக்குது பார்த்தியா, நான் உன் தோள் மேலே ஏறி அந்த கொடியை பிடிச்சி இழுத்து நான் மேலே போயிடுறேன், அதுக்கப்புறம் காலையிலேக்குள்ளே நான் யாரையாவது கூப்பிட்டு வந்து உன்னை காப்பாற்றிடுறேன் அப்படின்னு ஹீரோ சொன்னதும் ஹீரோயினும், எதை எரும மாடு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் என் தோள் மேலே ஏற போகிறீங்களா, நீங்கள் ஒரு ஆம்பளை சிங்கம் முதலாளி, அந்த சிங்கம் என் தோள் மேலே ஏறிச்சுன்னா எனக்கு எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், நானே சின்னதாக ஆணி மாதிரி இருக்கேன், நீங்கள் ஏறிட்டிங்கன்னா நான் மண்ணுக்குள்ளேயே பொதிஞ்சு போயிடுவேன் முதலாளி, அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா நான் உங்களுடைய தோள் மேலே ஏறிக்கிறேன், நீங்கள் தான் ஒட்டகச்சிவிங்கி மாதிரி இருக்கீங்களே, நான் சீக்கிரமாக கொடியை பிடிச்சிருவேன், அதுக்கப்புறமா உங்களுக்கும் அந்த கொடியை போட்டு உங்களையும் மேலே ஏற்றிடுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அதை விட்டால் வேறு வழி இல்லைல்ல, அதனால ஹீரோவும் சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறான். சரின்னு ஹீரோவும் வேக வேகமாக எந்திரிச்சு ஹீரோவோட ட்ரெஸ் எல்லாம் கலத்துறான். அதை பார்த்த ஹீரோயினும், முதலாளி என்னை எதுவும் பண்ணிடாதீங்க முதலாளி, எனக்கு என்னோட கற்பு ரொம்ப முக்கியம் முதலாளின்னு சொல்லிட்டு ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கா. அதை பார்த்த ஹீரோவும், நீ என்ன லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க, எப்பவும் நீ தேவையில்லாத விஷயங்களை தான் பேசுவியாடி, என்னோட ட்ரெஸ்ஸை அழுக்காகிடக்கூடாதுன்னு தான் அதை கலத்துறேன், நீ ஏன் அப்படி நினைக்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கோவமா பேசினதும், அப்படியா நீங்க ட்ரெஸ் அழுக்காக கூடாதுன்னு நினைக்கிறீங்களா முதலாளி, அப்போ ஓகே பரவாயில்ல, நானே உங்களுடைய சேவகி தானே, நானே உங்களுக்கு சேவை செய்யறேன் முதலாளி, நானே குனிஞ்சு நிற்கிறேன், நீங்க என் மேலே ஏறி அந்த கொடியை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோயின் மேலே ஏறி அந்த கொடியை பிடிக்கிறான். கட் பண்ணால் இந்த பக்கம் சின்ன முதலாளி ரொம்ப ரொம்ப சோகமாக வீட்டுக்கு வந்துட்டுருக்காரு. வீட்டுக்குள்ளே வந்ததுமே சின்ன முதலாளியோட வேலையாளியும், முதலாளி நீங்கள் எங்கே போனீங்க சின்ன முதலாளி, இன்றைக்கி உங்களுடைய நாள் எப்படி போச்சு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நாம் ஒரு நாள் ஒரு வேலைக்காரியை பார்த்தோம்ல, தேன் எடுக்கிறதுக்காக கீழே விழ போனால் நீங்கள் போய் பிடிச்சிங்கல்ல, அவள் வந்து இன்றைக்கி என்கிட்ட சகாயை இன்றைக்கி என்னால் மீட் பண்ண முடியாதுன்னு அவகிட்ட சொல்லிடு, என்னை மன்னிச்சிட சொல்லிடு, எனக்கு திடீர்னு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, அதனால் கண்டிப்பாக நான் அவனை நாளைக்கு மீட் பண்ணுறேன் சொல்லிடுன்னு சொல்ல சொன்னாங்க முதலாளி, ஆனால் அந்த சகாய் தான் யாருன்னு எனக்கு தெரியலை, உங்களுக்கு அந்த சகாய் யாருன்னு தெரியுமா முதலாளி அப்படின்னு சொல்லி இந்த வேலையாளி கேட்கும்போது, இது தெரியாது, ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன முதலாளின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த வேலையாளியும், சரி முதலாளி, உங்களுக்காக ஆசிரியர் நிறைய புத்தகங்களை கொடுத்து விட்டுருக்காரு, அதை நான் அதோ அங்கே வச்சுருக்கேன், நீங்கள் அதை பத்திரமா பார்த்துக்கோங்க, நீங்கள் படிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பிடுறான். இந்த பக்கம் ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு வழியாக மேலே வந்துடுறாங்க.
ஹீரோயினும் உடனே போய் படுத்துக்கிட்டு, அப்பாடா ஒரு வழியாக வெளியில் வந்துட்டோம், அங்கே மேலே பாருங்க முதலாளி, விண்மீன்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அதுக்கு ஹீரோவும், நீ உயிரோடு இருக்கணும்னா என் பின்னாடி வா, இல்லை சாகணும் செத்து போகணும்னா எங்கனே படுத்துக்கடன்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினை தாண்டி அங்கேருந்து கிளம்பிடுறான். இந்த பக்கம் ஹீரோவோட வேலையாளிகள் எல்லாரும் கையில் பந்தம் வச்சுட்டு இன்னும் அந்த காட்டுக்குள்ளே ஹீரோவை தேடிட்டு அலையிறாங்க. அப்போது அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம முதலாளியை எங்கே தேடியும் காணுமே, ஒருவேளை அவர் இங்கே இல்லாமல் போயிட்டாரா, வேற எங்கேயும் போயிட்டாரா, இல்லை அவனுங்க தான் எதுவும் பண்ணிட்டானுங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த வேலையாளி ஆன்சையும் சோகமா, ஒருவேளை முதலாளியை விலங்கு தாக்கியிருக்குமா, அவரை எங்கே தேடியும் கண்டுபிடிக்க முடியலையே, சரி வாங்க அந்த பக்கமாக நம்ம போய் தேடி பார்க்கலாம், கண்டிப்பாக முதலாளி கிடைப்பாருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறானுங்க. இந்த பக்கம் ஹீரோவும் ஹீரோயினும் பேசிகிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோயினும், முதலாளி இது ரொம்பவே பெரிய காடு முதலாளி, நம்ம வழி தவறி போயிட்டோம்னா எங்கேயாவது போய் மறுபடியும் பிரச்சனையில் மாட்டிக்குவோம், அதனால் நான் சொல்கிறத கேளுங்க, இங்கே பக்கத்துலேயே ஒரு சின்ன கிராமம் இருக்குது, நாம் அங்கே போய் தங்கிக்கலாம், காலையில் நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாம் முதலாளி அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அப்போது ஹீரோவும், இங்கே கிராமம் இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுவும் அங்கே பாருங்கள் அந்த மரத்தில் ஒரு அச்சு போட்டிருக்காங்களே, இதை தான் வேட்டையாட வரவங்க போட்டு வைக்கிற ஒரு சின்னம், இதை பின்தொடர்ந்து போனோன்னா கண்டிப்பாக நம்ம அந்த கிராமத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹீரோவை கூட்டிகிட்டு போகிறா. சரின்னு ஹீரோயினும் ஹீரோவை ஒரு வழியாக அந்த கிராமத்துக்கே கூட்டிகிட்டு வந்துடுறா. அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க கிட்ட, நாங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்தோமா, நாங்கள் இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டினோமா, இந்த மாதிரி குழிக்குள்ளே விழுந்தோமா, இந்த மாதிரி ராத்திரி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய சொந்த வரலாறு எல்லாத்தையும் இங்கே வந்து போட்டுட்ருக்கா. அதை கேட்டு அங்கே இருந்தவரும், என்ன சொல்கிற, உண்மையாக தான் சொல்கிறியா, நீ வந்து அவருக்கு வேலைக்காரியா, அவர் வந்து உனக்கு முதலாளியா, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தாலே எங்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே வரல, நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு நாங்கள் ஒரு காலமும் உதவி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் அங்கேருந்து கிளம்ப பார்க்குறாங்க. அப்போது ஹீரோவும், எங்கே ஒரு வேளை இவங்க மறுபடியும் நம்மளை இங்கேருந்து பற்றி விட்டுருவாங்களோ, சேஃப் இல்லாத இடத்துக்கு போயிடுவோமோன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவள் சொல்கிறது எல்லாமே பொய், நான் சொல்கிறது தான் உண்மைன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட தோள் மேலே கையை போட்டுட்டு, நாங்கள் ரெண்டு பேருமே காதலர்கள், ரொம்ப நாளாக காதலிக்கிறோம், எங்களுடைய வீட்டுக்கு தெரிஞ்சதுனால பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான் இங்கே ஓடி வந்தோம் அப்படின்னு சொல்லி ஹீரோ வாய்க்கு வந்ததெல்லாம் உருட்டி போட்டுட்ருக்கான். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா உட்காந்துருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க கிட்ட ஹீரோயின் பங்குக்கு என்னத்தையாவது உருட்டணும்ல, அதனால நான் அங்கே இருந்த வேலைக்காரி தான், ஆனால் என் முதலாளிக்கு என்னை ரொம்பவே பிடிக்கும், என்னை காதலிச்சிட்டாரு, நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறது தெரிஞ்சு அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அவங்கள போட்டு அடித்தாங்க வச்சாங்க வாங்கினாங்கன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா. கண்டிப்பாக இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க எங்களை கண்டுபிடிச்சிட்டாங்களா, எங்களை கொல்ல கூட துணிய மாட்டாங்க, எங்களை கொன்னாலும் கொன்னுருவாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் இமோஷனல் பிட்டை வேற போட்டுக்கிட்டு இருக்கா. அப்போது அங்கே இருந்தவங்களும், உன்னுடைய காதல் புனிதமானதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ஜெயிக்கும், நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை சமாதானப்படுத்துகிறாங்க. ஹீரோயினும் உடனே சிரிச்சுட்டு, நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவேன் அப்படிலாம் வாய்க்கு வந்ததில் உருட்டிட்டு இருக்கா.
இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஹீரோவும், நீ ஏன் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நான் நம்ம காதலர்கள் மட்டும்தான் சொன்னேன், நீ ஏன் இப்படி இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நாளைக்கு இதெல்லாம் உண்மை இல்லைன்னு தெரிஞ்சு அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, அவங்கள நீ நம்ப வைக்கணுங்கிறதுக்காக அளவுக்கு அதிகமாக நீ ஓவராக பேசிட்ட, நீ அவங்கள நம்ப வைக்கணுங்கிறதுக்காக நீ உன்னையே ரொம்ப கேவலமாக பேசிக்கிட்ட அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு ஹீரோயினும், முதலாளி நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப விலை உயர்ந்த துணி போட்டிருக்கீங்க, நான் வேலைக்காரி மாதிரி துணி போட்டிருக்கேன், அப்போ நம்மளுடைய காதல் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எங்கே ஆரம்பிச்சுது, எங்கே முடிஞ்சுதுன்னு ஒழுங்காக சொல்ல வேண்டாமா, நீங்கள் சொன்ன பொய்யை நான் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கேன், அதுக்கு நீங்கள் எனக்கு நன்றி தான் சொல்லணும், ஆனால் நீங்கள் ஏன் என்னை இப்படி திட்டுறீங்க, எதுக்கு என்கிட்ட கோச்சிக்கிறீங்க, ஒழுங்காக வந்த வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹீரோவே மிரட்ட ஆரம்பிச்சிட்றா. என்ன இவ ஓவரா பேசுறா, இன்னைக்கு ஒரு நாள் தானே இருடி நாளைக்கு பார்த்துக்கிறேன்னு ஹீரோயினை பார்த்து முறைச்சிட்டு இருக்கான். அப்போ அந்த கூட்டத்தோட தலைவர் வந்து எங்களுடைய அன்பான விருந்தாளிக்கு இந்த பரிசு அப்படின்னு சொல்லிட்டு மதுபானத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை பார்த்த ஹீரோயினும், இல்லை இல்லை இதெல்லாம் வேண்டாம், என்னுடைய காதலர் அதெல்லாம் குடிக்க மாட்டாரு, அவருக்கு அதெல்லாம் பழக்கமே இல்லை, கொடுங்க, அவருக்கு பதிலாக நானே குடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை வாங்கி அவ வாயில ஊற்ற பார்க்குறா. உடனே ஹீரோவும், இல்லை இல்லை இதை நானே குடிச்சிக்குவேன், நான் பல போராட்டத்தை தாண்டி நான் இங்கே வந்திருக்கேன், அதனால இதெல்லாம் எனக்கு பழக்கப்பட்டது தான் சொல்லிட்டு ஹீரோ அதை வாங்கி மொடக்கு மொடக்குன்னு குடிச்சிட்டுறான். ஹீரோ குடிச்சதை பார்த்து ஹீரோயினும், என்ன பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி லூசு மாதிரி பண்ணுறீங்க முதலாளி, இந்த கிராமத்தோட மதுபானத்தில் அதிகமாக போதை இருக்கும், இது டக்குன்னு தலைக்கு ஏறிடும், அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, எனக்கெல்லாம் எதுவும் பண்ணாது, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் பேசிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறமும் அந்த தலைவர் வந்து நிறைய மதுபானங்களை கொடுக்குறாரு. ஹீரோவும் கொடுக்கறதெல்லாம் வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே டான்ஸ் நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறாங்க. அதில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. அதில் ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப சந்தோஷமாக டான்ஸ் ஆடுறாங்க. ஆரம்பத்துல இருந்தே சிடுமூஞ்சா பார்த்துட்டு இருந்த ஹீரோ இந்த இதில் தான் ரொம்பவே சந்தோஷமாக சிரிச்சிருக்கான், இல்லை அழகாக இருக்கான்ல. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவள் தலையில இருந்த கிரீடத்தை ஹீரோக்கு வச்சு விட்டுட்டு, நீங்கள் இப்போ தான் ரொம்ப அழகாக இருக்கீங்க முதலாளி, இப்போ தான் எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க ஹீரோவையும் ஹீரோயினையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு கூடாரத்தை காட்டி, நீங்கள் இங்கேயே தங்கிக்கோங்க, நாளைக்கு இங்கேருந்து கிளம்பலாம், உங்களுக்கு போதை அதிகமாகிடுச்சு, அதனால் இங்கேயே இருந்து ஓய்வெடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ரெண்டு பேரும் அங்கே விட்டுட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரின்னு ஹீரோயினும் போதையில் இருக்கிற ஹீரோவை அந்த கூடாரத்துக்குள்ளே ஒழுங்காக படுக்க வைக்கிறா. படுக்க வச்சுட்டு போர்வையெல்லாம் போத்தி விட்டுட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிடுறா. தூங்கிட்டு இருந்த ஹீரோவுக்கு ஒரு விஷயங்கள் கனவாக வருது. ஒரு சின்ன பையன் அழுகிற மாதிரியும், ஒரு வீடு எரியிற மாதிரியும், ஒரு லேடியை வந்து சில பேர் வந்து தூக்கிட்டு வர மாதிரியும், அந்த லேடி எந்திரிக்க முடியாமல் இருக்கிற மாதிரியும் ஒரு கனவு வருது. கனவா பார்த்த ஹீரோ ரொம்பவே ஷாக் ஆயிடுறான், ரொம்பவே பயந்து போயிடுறான். அம்மா அப்படின்னு சொல்லி கத்திடுறான். ஹீரோவோட சத்தம் கேட்ட ஹீரோயினும், முதலாளி என்னாச்சு உங்களுக்கு, ஏதாவது கெட்ட கனவு கண்டீங்களா, எதுக்காக இப்படி சத்தம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா நீ ஏன் இன்னும் தூங்காமல் இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது, நான் நட்சத்திரங்களை பார்த்துட்டு இருக்கிறேன் முதலாளி, நீங்கள் வேணா வந்து பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் வெளியில கூட்டிட்டு வரா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருந்து நட்சத்திரங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டே இருந்த ஹீரோயின் ஹீரோ தோல்லையே சாஞ்சி தூங்கிடுறா. ஸோ அவ்வளோதான்.
இதோட இந்த எபிசோட் முடிஞ்சுது. அடுத்தடுத்த பார்ட்டை அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கு நீங்கள் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுருந்தா தான் அந்த வீடியோ உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? டாட்டா!